அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ரோட்டரி கம்யூனிட்டி சென்டர். இது இங்கே வந்து பயோனியர் குமாரசாமி காலேஜ்லேருந்து இன்டர்ன்ஷிப்காக அங்கே உள்ள மாணவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து வந்து காலத்தை வந்து மேலே போகணும். மேலே ஃபஸ்ட் செக்ஷன் போனோம். அங்கே என்ன இருக்குன்னா ஒரு கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்கே வச்சு தான் நாங்கள் ரோட்ராக்ட் கிளப்போட ஹெட் மேமை பா பார்த்தோம். அவங்கள்ட்ட செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணோம். அப்புறம் வந்து கீழே செக்ஷனுக்கு வந்தோம். இங்கே வந்தோன்னே இங்கே உள்ள மேம் பிரபா மேம் வந்து நல்லா அழகாக அவங்க இந்த ரோட்ராக்ட் கிளப் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அடுத்தது மீடியாவோட சார் நேம் தெரியல. சார் வந்து மீடியாவோட யூசஸ் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நியூஸில் சார் வந்து அந்த ரிப்போர்ட்டர், மீடியா, ஃபோட்டோகிராஃபர் அதெல்லாம் எப்படி, அது அதுலேருந்து எடிட்டர் எப்படி, அதெல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ரம்யா.